ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். மகாமந்திரம் கிஞ்சின் மணிகடகநாத்தை மிருதுஜபன் க்ஷிபந்திப்சு ஸ்வச்சம் ந கருஷிமயம் பாஸ்மனரஜக நதானாம் காமாட்சி பிரகிருதிபடுருச்சாட்ய மமதா பிசாசீம் பாதோயம் பிரகடயதி தே மாந்திரிகதசா. மகாமந்திரம் கிஞ்சின் மணிகடகநாத்தை ருதுஜபன் க்ஷிபந்திக்ஷு ஸ்வச்சம் ந கருஷிமயம் பாஸ்மனரஜக நதானாம் காமாட்சி பிரகிருதிபடுருச்சாட்ய மமதா பிசாசீம் பாதோயம் பிரகடயதி தே மாந்திரிகதசா. முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்துல காமாட்சியே கூப்பிடுறார் அம்மாவை. அம்மா காமாட்சியே, உன்னுடைய இந்த திருவடி எப்படி இருக்கான்னா இயற்கையிலேயே திறமை வாய்ந்ததாக, எப்படி திறமை வாய்ந்ததாக இருக்கின்றதா. மணிகள் எல்லாம் வச்சு அதை தண்டை போட்டுருக்கா. அந்த தண்டை உள்ள சப்தத்துக்கு மணிகள் உள்ள கொடுத்துருக்கா. இந்த மணிகளை உள்ளீடாக உள்ள அந்த தண்டைகளோடு இனிய சப்தம், இந்த கல கல கலன்னு அந்த தண்டைகள் நடக்கும்போது சப்திக்கும் இல்லையா, நம்ம கொலுசு போட்டுட்டா சப்திக்கிற மாதிரி இந்த தண்டையில உள்ள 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 மணிகள்லாம் சப்திக்கிறது. அந்த தண்டைகளின் இனிய சப்தங்களால ஏதோ மந்திரத்தை, மகா மந்திரத்தை உச்சாரணம் பண்ற மாதிரி இருக்கான். அப்படியே மெதுவா மந்திரத்தை ஜபிக்கிற மாதிரி அந்த சப்தம் இருக்குங்கிற அந்த மகா மந்திரத்தை மெதுவாக ஜபித்து கொண்டும் இந்த நகங்கள் இருக்கே அதுகளோட காந்தி அப்படியே தூய்மையா சந்திரனோட ஒளியையும் பரிகசிக்கிற மாதிரி இருக்குங்கிறா இல்லையா. அப்ப அந்த தூய வெந்நீற்றை, விபூதி வெந்நீர் இருக்கு இல்லையா, அந்த விபூதியை நாலா பக்கமும் எல்லா திக்குகளிலும் அப்படியே தூவராப்புல இருக்கான். அந்த வெந்நீற்றை தூவிக்கொண்டு தன்னை வணங்குபவர்கள் அவர்கள் அவளுடைய காலடியில சென்று நமஸ்காரம் பண்ணி அவளையே சரணாகதி அடைகிறவர்களுடைய மமத்தை, அந்த மமத்தை எல்லாம் அது ஒரு பிசாசுங்கிற அந்த மமதை என்கிற பிசாசை விரட்டி கொண்டு ஏதோ ஒரு பெரிய மந்திரவாதி அந்த மந்திரவாதி மாதிரி இருக்கா, அந்த தன்மையை உடையதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்ற. அப்போ அம்பாளோட பாதங்களை அலங்கரிக்கின்ற அந்த தண்டைகளோடு உள்ளே இருக்கும் அந்த மணிகளின் இனிய சப்தங்கள் ஏதோ மகா மந்திரத்தை ஜபிப்பது போல இருக்கின்றது. நகங்களுடைய வெண்ணிற காந்தியோ விபூதியை சுற்றிலும் தூவிக்கொண்டு தேவியினுடைய பாதங்களை வணங்குபவர்களுக்கு அப்படி இந்த மமதை அப்படிங்கிற பிசாச மிரட்டுற மந்திரவாதி மாதிரி இருக்கான். இப்ப தேவியோட பாதங்கள்ல வணங்குபவர்கள்ல என்னன்னா பிசாசு போல விடாமல் அதை பிடித்திருக்கும் அகங்காரம் மமகாரம் எல்லாம் விலகி போறது. அம்பாளோட பாதங்கள் தான் மந்திரவாதி அப்படிங்கிற அந்த நூபுர சப்தம் தான் மந்திரங்கள். நகங்களின் வெண்ணிற காந்தி விபூதி. அப்போ சொல்லுவா இல்லையா, மந்திரவாதி வந்து மந்திரிக்கும் போது ஒரு விபூதியை தூவி தானே மந்திரம் பண்ணுவா அந்த பிசாசை ஓட்டுறதுக்கு. அத மாதிரி ஏதோ மந்திரம் ஜபிக்கிற மாதிரி இருக்கு, அந்த விபூதியை போடுற மாதிரி இருக்கு அம்பாளோட அந்த நகங்களோட வெண்மையான காந்தி எல்லா திக்குகளிலும் விபூதியை வாரி இறைப்பது போல அந்த மமகாரம் அகங்காரம் அப்படிங்கிற பிசாசை எல்லாம் விரட்டுற மாதிரி இருக்குன்னு அழகான ஒரு ஓமையில சொல்றார் மூகர். அடுத்தது முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். உதீதே போதேந்தௌ தமசி நிதராம் ஜக்முஷிதசாம் தரித்ராம் காமாட்சி பிரகடமனுராகம் விதததி சிதேனாச்சாத்யாங்கம் நகருச்சி பட்டேனாங்கிரி யுகலீ புரந்திரி தே மாதக ஸ்வயம் அபிசரத் ஏவ ஹிருதயம். உதீதே போதேர்த்தௌ தமசி நிதராம் ஜக்முஷி தசாம் தரித்ராம் காமாட்சி பிரகடம் அனுராகம் விதததி சிதேனாச்சாத்யாங்கம் நகருச்சி பட்டேனாங்கிரி யுகலீ புரந்திரி தே மாதக ஸ்வயமபிசரத் ஏவ ஹிருதயம். அம்பாளோடு திருவடிகளை பத்தி தான் என்ன அழகா ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு விதமா அவருக்கு தோன்றதெல்லாம் நம்மளுக்கு எடுத்து சொல்ற. காமாட்சி அம்மையே, உமது திருவடியினை எப்படி திருவடி இணை இரண்டு இரண்டு திருவடிகளும் அது வந்து குலஸ்திரியா, அந்த திருவடி இணைகள் இரண்டும் குலஸ்திரியாக இருக்கின்றது. எவருடைய ஹிருதயத்திலே எப்பொழுது ஞானம் அந்த ஆத்ம போதம் அப்படிங்கிற சந்திரன் உதயமாகின்றானோ, எப்பொழுது அஞ்ஞானம் எனும் அந்தகாரம் மிகவும் க்ஷீணத்தை அடைந்த அந்தகாரம் வந்து இல்லாம அந்த க்ஷீண தசையை அடைந்து நசித்து போகின்றதோ, அப்பொழுது தன்னுடைய அருளை பிரீத்தியை வெளிப்படுத்தி கொண்டு நகங்களின் காந்தியான வெள்ளை போர்வையால தன்னோட அங்கங்களை எல்லாம் போர்த்தி கொண்டு அபிச்சாரியை போல தானாகவே அவருடைய ஹிருதயம் அப்படிங்கிற இடத்தை நாடி வருகிறாளாம். அந்த குலஸ்திரியோட இது எப்படி பார்க்கலாம்? எப்ப வந்து ஒருவன் தன்னோட இதயத்துல தேவியோட திருவடிகளை தானாவே நினைச்சு அப்படி இருக்கிற மாதிரி அப்ப அந்த திருவடிகள் வந்து அருள் செய்கின்றதோ அப்போதே அவனுக்கு ஞானம் ஞானம்ங்கிறது உதயமாகி அந்த இருள் முழுவதும் அகன்றுவிடும் அப்படிங்கிற காரண காரிய முறையானது எப்படி இங்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றார் மூக்கர். இப்ப மூக்கர் என்ன சொல்றாருன்னா, தேவியோட திருவடிகளை தான் குலஸ்திரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகங்களோட காந்திய தேடி நாடி வருகின்ற ஸ்திரீயாக தன்னையே அவர் குறிப்பிட்டுக் கொள்கிறார். அப்போ இதயத்துல தேவியோட திருவடிகளை தியானம் பண்ணும்போது ஞானம் அப்படிங்கிற சந்திர உதயம் ஏற்பட்டு மனத்தில் உள்ள மாசுகள் எல்லாம் முற்றிலும் ஒழிக்கப்படுகிறது. அப்ப அம்பாளுடைய நகை காந்திகள் என்னதுன்னா, மேலாடையினால தன்னை மறைத்து கொண்டு ஒரு அபிச்சாரிகை போல இந்த திருவடிகள் என்னும் பெண் என் உள்ளத்தை தானாக வந்தடையட்டும் அப்படிங்கிற உன்னோட திருவடியை நான் இது வந்து ஒரு குலஸ்திரீ மாதிரி இது பண்ணிட்டோ நான் ஸ்திரீயாக உன்னை வணக்கம் செய்றேமா, உன்னுடைய திருவடி எப்படி வரணும்னா பெண், அந்த திருவடிங்கிற பெண்ணு என்னோட உள்ளத்தை தானாக எப்படி வந்தடையணுமா, பிராண நாயகனை தேடிச் செல்லும் ஸ்திரீ, அதான் அபிசாரிக்கை. அப்படி மாறி வரட்டுமா, அஞ்ஞானம் வந்து ஒழியணும், அதை வந்து இருள் நீங்கி அஞ்ஞானம் போயிடுத்துனா அந்த கால் சிவப்பு தான் காதல் அப்படிங்கிற நகை வெளுப்பு வஸ்திரமாக எடுத்து சொல்றார் நகை வெளுப்ப.
முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். தினாரம்ப சம்பன்ன லினவிபினானாம் அபிநவோ விகாசோ வாசந்தக சுகவிவிகலோகஸ்ய நியதக பிரதோஷ காமாட்சி பிரகட பரமஜான ச சினக சகாஸ்தி த்வத்பாதக ஸ்மரண மகிமா சைலதனயே. தினாரம்ப சம்பன்ன லினவிபினானாம் அபிநவோ விகாசோ வாசந்தக சுகவிவிகலோகஸ்ய நியதக பிரதோஷ காமாட்சி பிரகட பரமஜான சசினக சகாஸ்தி த்வத்பாதஸ்மரணமகி மா சைலதனயே. அம்பாள் யாரு? காமாட்சி, மலை அரசனோட பெண். மலை மகளே, உன்னுடைய திருவடிகளை ஸ்மரணை, அவளையே அதையே நினைச்சிட்டு இருக்கிறது. அந்த ஸ்மரணை செய்வதோட மகிமை எப்படின்னா, இந்த தாமரை காடு, அது என்னது? செல்வம். இப்ப செல்வங்களாகிய தாமரை காடுகளுக்கு எப்படி இருக்காங்கன்னா, புதிய சூரிய உதயம், உதயம் புதிதாக மலர்ந்த காலை பொழுது புதிய சூரிய உதயமாகவும், இன் கவிகளாகிய குயில் வர்க்கம், குவிகள் குயில்கள்லாம் கவிகள் தானே, அவர்களோட கீதம், கீதம் இனிய குயிலே அப்படின்னு மணியவாசகர் திருவாசகத்துல சொல்லுவார். குயில் பத்துல கீதம் இனிய குயிலே அப்படின்றோம். ஏன்னா குயில் குரல் தான். ஒருத்தர் நல்லா பாடுறாரா என்ன பண்ணுவா, உடனே கவிகள் எல்லாம் குயிலோட குரலுக்கு ஒப்பிடுவா. அப்ப இன் கவிகளாகிய குயில் வர்க்கத்திற்கு என்றும் நிலைத்திருக்கும். எப்படின்னா, வசந்த காலம் வந்தாச்சுன்னா குயில்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன்னா எல்லா இடத்துலையும் பூத்து குலுங்கும், மரங்கள்லாம் இதாக்கும் இல்லையா? இந்த சித்திரை பங்குனியில பூத்து மாம்பூலா பூத்து இதாகும் போது குயிலுக்கு சந்தோஷமா இருக்குமா. அப்போ அந்த வசந்த காலத்து மலர்ச்சியாகவும் பரம ஞானமாக விளங்குகின்ற பூர்ண சந்திரன், அந்த பூர்ண சந்திரனுக்கு எது ஏற்றது? சாயங்காலம். சாயங்காலம் ஆனா பூர்ண சந்திரன் உதிக்கும். பூர்ண சந்திரனுக்கு ஏற்ற சாயங்காலமாகவும் உன்னுடைய திருவடிகள் வந்து அப்படிப்பட்ட அதோட மகிமை இருக்குமா அப்படின்னு சொல்றார். ஏன்னா அம்பாளோட திருவடிகளை மனசுல நினைச்சுட்ட உடனே அது பிரசன்னமாயிடுச்சுன்னா திருவடியோட மகிமை அதுதான் ஸ்மரண மகிமை அப்படின்னு சொல்ற. அது ஸ்மரிக்கிறதுக்குள்ளே மகிமை, அதை நினைச்சோடனே மனசுக்குள்ள பிரசன்னமாயிடுமா அம்பாளோட திருவடி. மலையரசனோட பெண்ணான தேவியோட ஸ்மரணம் தாமரை காடுகள் மலர்வதற்கு காரணமான விடியல், அதான் சூரிய உதயத்துக்கு அது காரணமான விடியலாகவும், சூரியனை கண்டோட தாமரை மலரும் இல்லையா, அதான் இப்போ நற்கவிவாணர்கள் அப்படிங்கிறத குயில் கூட்டம். அந்த குயில் கூட்டத்துக்கு வசந்த காலம் போலவும் இருக்காம். பரம ஞானம் அது வந்து நிலவு வெளிப்படும் சாயங்காலம் முன்னிரவு, அப்படிப்பட்டதாக உன்னுடைய திருவடிகள் இருக்கின்றதுமா. இனிமையான குரல்ல வசந்த காலத்துல குயில்கள் வந்து பாடும் இல்லையா, அது எப்படி இருக்கான்னா கவிவாணர்கள் தேவியோட ஸ்மரண விசேஷத்தால கவிகளை எல்லாம் ஏற்றி அம்பாள் ஆதிசங்கரர் என்ன பண்ணினார், இந்த மூக்கர் என்ன பண்றாரு, அம்பாளோட கவி அந்த மகிமையினால்தான் அவளுக்கு அப்படியே பிரபாகமா பொங்கி வருது கவிதைகள். இப்ப கவிகளை எல்லாம் அவளுக்கு ஏற்றி பாடுவதற்கு அம்பாளோட ஸ்மரண விசேஷம்தான் காரணம். சந்திர மண்டல மத்தியகா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல எடுத்து சொல்றார். அமுதத்தை பொழிகின்ற நிலவுல அம்பாள் பரம ஞானமாக இருக்கின்றாள். அப்படிப்பட்ட சொரூபம் மனதால நினைத்த மாத்திரத்தில் நம்முடைய மனசுக்குள்ள பிரசன்னமாகின்ற திருவடியோட மகிமையை மூக்கர் எப்படி சொல்றார் பாருங்க. அதனாலதான் அப்படி அழகா வர்ணனை பண்றார் ஒன்றுலையும். அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். திரிதச்சாயம் நித்யம் சரசிருகமைத்ரி பரிச்சிதம் நிதானம் தீப்தினாம் நிகில ஜகதாம் போதஜனகம் முமுட்சூணாம் மார்க பிரதனபடு காமாட்சி பதவி பதம் தே மா பாதங்கி பரிகலயதே பர்வத சுதே திருதச்சாயம் நித்யம் சரசிருகமை சரசிருகக மைத்ரீ பரிச்சிதம் நிதானம் தீப்தீனாம் நிகில ஜகதாம் போதஜனகம் முமுட்சூணாம் மார்க்க பிரதனபடு காமாட்சி பதவி பதம் தே பாதங்கே பரிகலயத்தே பர்வதசுதே.
இந்த பாடல்ல தாமரையை மலர்விக்கின்றது சூரியனோடு ஓமையா எடுத்து சொல்ற Muka Kavi. அம்பாளோட பாதங்கள் சாயையோட இருக்கும். அந்த சாயையோட இருப்பதனால, அதாவது மிக அழகாக உள்ளதுனால சூரிய பத்தினியான சாயா தேவியை ஒத்து இருக்கா அந்த பாதங்கள். அதனால உன்னுடைய அப்படி பாதங்கள் வந்து சூரியனோட ஒப்புவிக்கிற இதை தாமரையை மலர்விக்கும் சூரியன்னு சொல்ற. இப்ப சூரியனுக்கு சிநேகம் வந்து தாமரை. இப்ப எல்லா ஒளிகளுக்கும் மூல காரணம் யாரு? சூரிய பகவான் வந்தா தான் உலகமே விடியும், இல்லைன்னா இல்லவே இல்லை, இருளா இருக்கும். அப்போ ஒளிகளுக்கெல்லாம் மூலமான சூரியனோட உறைவிடமாக அம்பாளோட பாத திருவடிகள் இருக்கு. அம்பாளோட பாதங்கள் ஒளியில சூரியனாக இருப்பதனால நம்மளுடைய மனத்துல உள்ள இருட்டை எல்லாம் விளக்கி முமுட்சு மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு சரியான பாதையை வழியை தெளிவாக காட்டுவதாக மிக திறமையோடு இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு இந்த பாட்டுல. காமாட்சியே, மலைமகளே, உங்களுடைய திருவடியானது எப்பொழுதும் சாயை அழகு சூரிய பத்தினி அப்படி விளங்குவதாக இருக்கின்றது. எப்பொழுதும் தாமரைகளுடைய சிநேகிதத்தை பெற்றதாகவும் ஒளிகளுக்கெல்லாம் உறைவிடமாகவும் உலகங்கள் அனைத்திற்குமே ஞானத்தை கண் விழிப்பதை போதத்தை உண்டு பண்ணுவதாகவும் மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு வழியை தெளிவாக காட்டும் திறமை வாய்ந்ததாகவும் விளங்கி தனக்குள்ளதான சூரியனுடைய தனித்தன்மையை தெரிவிக்கின்றது அப்படின்னு Muka Kavi சொல்றாரு இந்த இதுல. அடுத்தது நாற்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். சடை தீத்வா மோகாம்புதிமத சமாரோடு மனசக கிரமாத் கைவல்யாத்யாம் சுக்ருதி சுலபாம் சௌதவலபீ லபந்தே நிஸ்ரேணீமிவ ஜடிதி காமாட்சி சரணம் புரச்சர்யாபிஸ்தே புரமதன சீமந்தினி ஜனாகா சனைஸ்தீர்த்வா மோகாம்புதிமத சமாரோடு மனசக கிரமாத் கைவல்யாக்யாம் சுகிருதி சுலபாம் சௌதவலபீம் லபந்தே நிஸ்ரேணீமிவ ஜடிதி காமாட்சி சரணோ புரச்சர்யாபிஸ்தே புரமதன சீமந்தினி ஜனாகா. திரிபுரத்தை அழித்தவன் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனுடைய பத்தினியான காமாட்சி தேவியை சதா சர்வ காலமும் அனவரதமும் வந்திப்பவர்கள், அவளையே சரணம் என்று அடைபவர்கள், சிந்திப்பவர்கள், தியானிப்பவர்களை இந்த அஞ்ஞானம் என்கிற இந்த சமுத்திரத்தில் இருந்து மேலே எழுப்பி கொண்டு வந்து புண்ணியசாலிகளால் மட்டுமே அடையக்கூடியதான சாலோக சாமீபிய சாரூபிய சாயுஜ்ய கைவல்யம் அப்படிங்கிற நிலைகளை எல்லாம் தாண்டி மோட்சம் அப்படிங்கிற திருமாளிகைங்கிற அந்த மாளிகையோட நுழைவாயிலேயே நம்மளை கொண்டு அடைய வச்சிருவாளாம். அப்ப அதனோட படிக்கட்டுகள் என்ன சொல்ற, புறச்சரணம், பூஜை புனஸ்காரங்கள், அதோட எல்லா துணையும் கொண்டு மோட்சம் அப்படிங்கிற அமுத வாயிலுக்கு சென்று நம்மளை கொண்டு சேர்த்துடலாம். இந்த புறச்சரணம், பூஜை புனஸ்காரங்கள் இதுகள்லாம் நம்மளை அவ்வளோ அவளோட அந்த மோட்சம் என்கிற திருமாளிகையோட நுழைவாயிலை அடைய செய்விக்கிறார்கள். திரிபுரம் என்கிறது பரமசிவன். இதை கடந்து பரமசிவன் பராசக்தியை அடையிறாராம். அதனால தான் அவருக்கு புறமதனன் அப்படிங்கிற பெயரும் பொருத்தமாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு இவர் மூக்கர். வந்து இதுல என்ன அழகா எப்படி சொல்றார், புறமதனா திரிபுரங்களை எழித்தவர் மட்டும் அப்படி சொல்ல, இப்படி இதையும் சொல்றார், காமாட்சியே திரிபுரத்தை அழித்த பரமசிவனுடைய பத்தினியே, அஞ்ஞானம்ங்கிற சமுத்திரத்தை மெல்ல கடந்து அதன் பிறகு இந்த அஞ்ஞானம் போயிடுத்துனா படிப்படியா நம்மளுக்கு கைவல்யம். அப்படி புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே தன்னால ரொம்ப, அதாவது ஒரு கஷ்டப்படாம கைவல்யம் அப்படிங்கிற புண்ணியம் செய்தவர்கள் அடையக்கூடிய அந்த மாளிகையோட மாடத்துல ஏறி சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய ஜனங்கள் அவர்கள் செய்கிற என்ன இது புறச்சரணை, பூஜை கிரமங்கள், பூஜை ஆரம்பங்கள், அது மூலமா அதி சீக்கிரமாவே அந்த படிக்கட்டை அடைஞ்சு அவருடைய மாளிகை வாசலை சென்று அடைய முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய மாளிகை வாசலுக்கு வந்தாச்சுன்னா அவருடைய சரணத்தை சென்று அடைய முடியும் அப்படின்னு மூக்கர் சொல்றாரு. இந்த இதுல அம்பாளோட இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் புறச்சரணம் எல்லாமே முக்கியம். அவளையே பத்தி சிந்தனை செய்யும் போது அவளுடைய சரணாரவிந்தங்கள் நமக்கு நிச்சயமா கிட்டும் அப்படிங்கிறத மூக்கர் வந்து எடுத்து சொல்றார். அந்த சரணாரவிந்தங்கள் எப்படியெல்லாம் நாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த பாதாரவிந்த சதகத்துல சொல்லிட்டே இருக்கார். நாமளும் அதை ஒவ்வொரு ஸ்லோகமா சிந்திச்சு அம்பாளோட பாதாரவிந்தங்களை ஒவ்வொரு ஸ்லோகமா அனுபவிப்போம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.